வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் இந்தியா யுனைடெட் அமைப்பினுடைய தன்னார்வலர், சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் மற்றும் காஸ்ட் அக்கவுண்டன்ட் திருமிகு Subatra Devi தனசிங் அவர்கள். மேம் வணக்கம். மேம் Ma'am electronic voting machine elections நெருங்கிட்டு இருக்கு அப்படின்னாலும் கூட இது ரொம்ப நாளாக பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
வணக்கம்.
இன்னைக்கு பரவலாக அதுக்கான எதிர்வினைகள், அதனுடைய கிரெடிபிலிட்டி அப்படின்னு பல விஷயங்களும் போயிட்டு இருக்கு. ரொம்ப குறிப்பாக E V M ஹத்தாவோ அப்படிங்கிற பேரில் ஒரு கேம்பெயின், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அப்படிங்கிறத வச்சு தான் பாஜக மேனிப்புலேஷன் மூலியமாக தான் ஆல்ரெடி ஜெயிக்கிறதுக்கான வேலைகளை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற லெவலுக்கே ஒரு எதிர்வினை, குறிப்பாக சிவில் சமூகத்திடமிருந்து அதுக்கான உணர்வுகளை நம்மளால் பார்க்க முடிகிறது. இதனுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட், அவங்க வைக்கக்கூடிய அலிகேஷன்ஸ், அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, என்ன சொல்கிறாங்க மேம்?
ஸோ இதில் முக்கியமான அலிகேஷன் என்னென்னா, பிஜேபி வந்து E V M மூலமாக தான் ஜெயிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ E V M fraud மூலமாக தான் ஜெயிக்குது அப்படிங்கிறது தான். E V M உள்ள ஓட்டு போடுதா அஃப்கோர்ஸ் அது ஜெயிக்குது பட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து இது வந்து முற்றிலும் நான் வந்து முரண்படுறேன். ஸோ இப்படி சொல்லக்கூடியவங்க நிறையா பேர் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக எவ்வளவு ஓட்டு யார் வாங்கியிருக்காங்க எந்த எலெக்ஷன்ஸில் அந்த மாதிரி அந்த ஒரு ஆய்வு செய்யாமல் தான் நிறைய பேர் இதை சொல்கிறாங்க. இதை சொல்லக்கூடியவங்க அதை உட்கார்ந்து அவங்க ஆய்வு பண்ணணும்னு நம்ம எதிரும் பார்க்க முடியாது. ஏன்னா சாதாரண மனுஷங்க நம்ம ஓட்டு போட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க போகிறோம். என்னடா இது எந்த பக்கமும் பார்த்தாலும் அவனுக்கு பெரிய ஆதரவு இருக்கிற மாதிரி இல்லை, ஏன்னா இப்படி ஜெயிச்சுக்கிட்டே இருக்கான், அதனால வந்து E V M தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நீங்கள் ஆக்சுவல் ஓட் ஷேரை வந்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அது வந்து எந்த ஒரு ஃப்ராடு வந்து E V M மிஷினில் பண்ணி இல்லை அப்படிங்கிறது தெரியும். அதுக்கு முன்னாடி வாக்குச்சீட்டு முறை, சரி E V M பற்றி நிறைய பேர் சொல்கிறோம். வாக்குச்சீட்டு முறை வந்து ஒரு பர்ஃபெக்டான மாடல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வாக்குச்சீட்டு முறையை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஸோ வாக்குச்சீட்டு அப்படிங்கிறது வந்து ஒரு சீட்டு வாக்காளர் கையில் கொடுப்பாங்க, ஒரு முத்திரை மாதிரி ஒன்றை கொடுப்பாங்க. அதை வந்து அவர் குத்தணும் அல்லது பஞ்ச் பண்ணணும். அது வந்து ஒரு கட்டம் இருக்கும், அந்த கட்டத்துக்குள்ளர நீங்கள் கரெக்டாக பஞ்ச் பண்ணணும். உங்களுக்கு எந்த ஒரு கட்சியை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய அதில் வந்து நீங்கள் பஞ்ச் பண்ணணும்.
பாக்ஸில்
அந்த பாக்ஸில் வந்து நீங்கள் வந்து குத்தணும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நம்ம கடைசியாக இந்த மெத்தடில் ஓட்டு போட்டு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஆயிட்டதுனால இந்த தலைமுறையில் யாரும் அதுக்கு பெருசாக பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல. அதுக்கு முன்னாடி இருக்கவங்களுக்கு வேணால் ஞாபகம் இருக்கலாம். ஸோ இந்த ஒரு சிஸ்டத்தில் என்னென்னா கரெக்டாக அந்த ஒரு கட்டத்துக்குள்ளே போடணும். அந்த கட்டத்தினுடைய கோடுகளை அது தொட்டாலோ, கோட்டுக்கு வெளியே போனாலோ, அல்லது ரெண்டு மோர் தென் ஒரு கட்சி சின்னத்தில் நீங்கள் குத்தி இருந்தாலோ உங்களுக்கு வந்து அது என்ன சொல்லும்னா இன்வேலிட் ஓட்ஸ்ன்னு வரும். அதாவது செல்லாத ஓட்டு அப்படின்னு வரும். ஸோ இந்த வாக்குச்சீட்டு முறையில் கட்டாயம் இந்த செல்லாத ஓட்டு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. அது அது வந்து மிக முக்கியமான ஒரு கான்செப்ட். அதை நம்ம சுத்தமாக யாருமே பார்க்காம நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அதை நம்ம அப்படி பண்ண முடியாது. யாரோ நாலு பேர் செல்லா ஓட்டு போடுறாங்க, அப்படின்னு நம்ம அதை விட்டுட்டு போக முடியாது. அது நாலு பேர் கிடையாது. இப்போ for example nineteen ninety one எலெக்ஷனில், நேஷ்னல் எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஆறு அஞ்சு சதவீத ஓட்டு வந்து செல்லா ஓட்டாக போட்டிருக்கிறாங்க. அதாவது எழுபத்தைந்து லட்சம் ஓட்டு வந்து செல்லா ஓட்டாக போட்டிருக்காங்க இந்தியா முழுக்க. ஸோ இப்போ இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, வெளிநாட்டிலலாம் பல முன்னேறிய நாடுகளில் வந்து வாக்குச்சீட்டை தானே பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பயன்படுத்தலாம். என்ன காரணம் அப்படின்னா, அங்கே ஹண்ட்ரட் பர்சன்ட் லிட்ரஸி ரேட் இருக்குது. நூறு சதவீதம் அங்கே வந்து எழுத படிக்க தெரியும், ஓரளவுக்கு வந்து படித்த மனிதர்கள் தான் அங்கே இருக்காங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கிறாங்க. ஆனால் நம்மக்கிட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் தான் படித்த மனிதர் இருக்கிறாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து படிக்காத மக் எழுத படிக்க, அதாவது தன்னுடைய பெயரை எழுத படிக்க தெரியாதவங்க ஒரு பஸ்ஸு வந்தது அப்படின்னா பஸ்ஸில் என்ன எழுதியிருக்கு, எந்த ஊருன்னு சொல்லிட்டு யாருடைய உதவி பெற்று தான் கேட்குற மாதிரி நம்ம இருக்கிறோம். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது கோடி ஓட்டர்ஸ் கிட்டத்தட்ட நம்ம வந்து இன்னைக்கு அந்த மாதிரி ஓட்டர்ஸ் வச்சுருக்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்கக்கிட்ட நீங்கள் வாக்குச்சீட்டை கொடுத்துட்டு நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்து அதில் குத்துங்க அப்படின்னு சொன்னால் கை நடுக்கம் இருக்கும் நிறைய பேருக்கு. நிறைய பேருக்கு வந்து ஒன்றில் குத்துவாங்க, அதுக்கப்புறம் ஐயோ இது இல்லை இன்னொன்று அப்படின்னு சொல்லி அவங்க இன்னொன்றுல குத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. கரெக்டாக அந்த கட்டத்துக்குள்ளே பார்த்து குத்தணும் அப்படின்னு தெரியாது, கொஞ்சம் தள்ளி கூட குத்திடலாம். கேட்ராக்ட் இருக்கும் கண்ணில், கரெக்டாக வந்து அதை குத்த முடியுமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ்னால அது அந்த ஓட்டு வந்து செல்லாமல் போகுது. ஸோ சரி, செல்லா ஓட்டு ஏதோ ஒன்று போனால் போய் தொலைது, விட்டுறலாம், மற்றதை மட்டும் நம்ம எண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொல்கிறது எந்த அளவுக்கு நியாயம்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு நோய் இருக்கலாம், ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம். ஆனால் அவங்களுடைய கருத்து என்ன, அவங்களுடைய வாக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம கட்டாயம் கேட்கணும் தானே தார்மீக அளவில். எனக்கு உடல் நல்லா இருக்குது, எனக்கு தெளிவான அறிவு இருக்குது, நான் கரெக்டாக வந்து அதை குத்திடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுடைய வாக்கை மட்டும் நம்ம இது பண்ண முடியாது இல்லையா? ஸோ எல்லாருடைய வாக்கையும் நம்ம கண்டிப்பாக எடுக்கணும். அதனால அந்த ஒரு விஷயம் இருக்குது. இதை விட மி மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த டூ பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் வந்து என்னது ரெண்டு புள்ளி அறுபத்தஞ்சு பர்சன்ட் தானே, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே அப்படின்னு நம்ம நினைக்கவே முடியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் போன சட்டமன்ற தேர்தலில் டிஎம்கே ஏடிஎம்கே வின் பண்ண ஓட் ஷேர், அது அந்த வித்தியாசம் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்றரை பர்சன்ட். இப்போ வந்து ராஜஸ்தானில் காங்கிரஸ் தோத்தது பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்று புள்ளி ஏழு சதவீத ஓட்டு தான். ஸோ இந்த ஒன்று ரெண்டு பர்சன்ட்குள்ளே தான் நிறைய த மாநில தேர்தல்களே வந்து நிர்ணயிக்கப்படுறதுனால ஆ ஆட்சி மாற்றமே வந்து அதனால வர்றதுனால பல கோடி மனிதர்களின் தலையெழுத்து அதுல இருக்கிறதுனால நம்ம வந்து நிச்சயமாக வந்து ஒரு ரெண்டு புள்ளி ஆறு அஞ்சு சதவீதம் வந்து எப்படியோ போகட்டும் அப்படின்னு விடவே முடியாது.
ஆட்சி மாற்றம்.
இது முக்கியமான பாயிண்ட். இன்னொரு விஷயம், இந்த கவுண்டிங் வந்து மேனுவலாக போகுது. கவுண்டிங் மேனுவலாக போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுக்கு தெரியும் எலெக்ஷன் கமிஷன் எந்த அளவுக்கு ஃபேராகவும் நியாயமாகவும் இன்னைக்கு இருக்குது அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. அவங்க வந்து ப்ரோ பிஜேபியாக இருக்கிறாங்க, ஆளும் கட்சிக்கு சாதகமாக இருக்காங்க,
சில மிஷின்ஸ் எல்லாம் அவங்க வேட்பாளர்கள், பிஜேபி வேட்பாளர்கள் இதுலேயே எம்டி மிஷின்ஸை கூட லோட் பண்ணி அவங்க வெஹிக்கல் எடுத்துகிட்டு போக அலோவ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கூட சில திங்ஸ் பார்த்தோம்.
ஆ அந்த மாதிரி பலவிதமான கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நம்ம அங்க நமக்கு வருது.
இப்போ அவரே கூட சண்டிகர் மேயர் பொருளில் அதை செல்லாததாக மாற்றிட்டாரு ஸ்கிரைப் பண்ணி அப்படின்லாம் கூட ஒரு சார்ஜ்.
ம் ஆ ஆ ஆமாம், சண்டிகர் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து இப்போ இதில் இந்த செல்லாத ஓட்டு சொல்லும்போது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அப்போ அப்படி இருந்தவங்க இப்போல்லாம் நாங்கள் அப்படி இல்லை அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. இப்போ திரௌபதி முர்முவோடைய பிரசிடென்ஷியல் எலெக்ஷனில் குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறது யார் தேர்ந்தெடுக்கிறாங்க? எல்லா எம்எல்ஏஸ் அண்ட் எம்பிஸ் மட்டுமே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. எம்எல்ஏஸ் அண்ட் எம்பிஸ் அவங்க ஓ வந்து ஐம்பத்தி மூணு செல்லா ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ அவங்களே செல்லா ஓட்டு போடும்போது உங்களுக்கு செல்லா ஓட்டுக்கான பாசிபிலிட்டிஸ் எவ்வளோ அதிகம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ கம்மிங் டு அந்த
எலெக்ஷன் கமிஷனோட கிரெடிபிலிட்டி
ஆ எலெக்ஷன் கமிஷனுடைய கிரெடிபிலிட்டி. எலெக்ஷன் கமிஷன் மட்டும் கிடையாது, இந்தியாவினுடைய மத்திய அரசு ஊழியர்கள் அல்லது மத்திய அரசு இயந்திரங்கள் எந்த அளவுக்கு வந்து அநியாயமாக நடக்குது அப்படிங்கிறத வந்து நமக்கு வந்து அவங்களுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை போன்ற அவங்க அவங்களுடைய என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு, சிபிஐ இவங்கெல்லாம் எப்படி நடந்துக்கிறாங்கிறத வச்சு நமக்கு தெரியும். அப்போது இந்த தேர்தல் கமிஷன் மட்டும் ரொம்ப பிரமாதமாக நடந்துக்கும் அப்படின்னு நம்ப முடியாத ஒரு பரிதாபமான நிலையில நம்ம இருக்கிறோம். ஸோ இந்த சூழல்ல அறுபது கோடி ஓட்டு அறுபது கோடி ஓட்டு வந்து போன நாடாளுமன்ற தேர்தலில் பதிவாச்சு. இந்த வாட்டி வந்து இன்னும் ஒரு நாலு கோடி ஓட்டர்ஸ் அதிகமாக தான் இருக்கிறாங்க. ஸோ ஒரு அறுபத்தஞ்சு கோடின்னு வச்சுக்கோங்க. இத்தனை கோடி ஓட்டை மேனுவலாக உட்காந்து மனிதர்கள் எண்ணும்போது, அதில் மேனுவலாக நீங்கள் எண்ணும்போது நீங்கள் கண்ணால் பார்த்து ஒரு ஓட்டு செல்லா ஓட்டா செல்லும் ஓட்டா அப்படிங்கிறது அந்த கட்டத்துக்குள்ளே அது இருக்கா, கொஞ்சம் இப்படி இருக்கா, கொஞ்சம் பிசகி இருக்கா, இப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஜட்ஜு பண்ணி நீங்கள் எண்ணணும். அப்படிங்கும்போது நீங்கள் நினச்சி பாருங்கள் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குன்னு. ஒருவேளை அந்த ஓட்டை எண்றவர் ப்ரோ பிஜேபின்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? அவர் வந்து காங்கிரஸ் ஓட்டை வந்து செல்லாத ஓட்டுன்னு எண்ணுவார். கொஞ்சம் குத்து மதிப்பாக அந்த பிஜேபி பக்கத்தில் எங்கேயாவது போட்டிருந்தாலே அது பிஜேபி ஓட்டா அவர் கன்சிடர் பண்ணிடுவார். ஸோ இதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அப்போது நீங்கள் அதுக்கு எத்தனை வாட்டி சண்டை போடுவீங்க? அல்லது போய் நீங்கள் அறுபத்தஞ்சு கோடி ஓட்டையும் உட்காந்து திரும்ப எண்ண முடியுமா? உங்களுக்கு ஏதோ ஒரு பக்கம் சந்தேகமே வருது, திரும்பி ரைஸ் பண்ணுறீங்க, எண்ணிக்கிட்டே எத்தனை வருஷம் சார் இருப்பீங்க?
இல்லையா? யாரை வச்சு எண்ணுவீங்க? You know, so அது ஒரு எண்ட்லெஸ்ஸான ஒரு ப்ராசஸாக போகும். இன்னைக்கு வந்து நம்பிக்கை இல்லாத தன்மை இன்னி இருக்கிற சூழல்ல நம்ம இப்படி இதெல்லாம் வந்து பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதனால் வி வாக்குச்சீட்டு முறை திரும்ப வந்ததுன்னா சந்தேகமே இல்லாமல் இன்னும் ஒரு நூறு இரநூறு வருஷத்துக்கு ஆர்எஸ்எஸ் தான் ஆட்சி செய்யும்னே நம்ம வந்து சொல்லலாம். அவ்வளவு ஃப்ராடுத்தனம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வாக்குச்சீட்டு முறையில தான் மிக அதிகமாக இருக்கு. என்னுடைய பர்சனல் சந்தேகம் என்னன்னா, இவ்வளவு அதிகமான ஒரு போராட்டங்கள் இது எல்லாமே அதை அதை அந்த போராட்டங்களை வந்து அதனுடைய விதையாக இருப்பது ஆர்எஸ்எஸ்ஸின் கையோ அப்படின்னு கூட எனக்கு தோணுது.
இவிஎம்க்கு எதிராக ப்ரொட்டஸ்ட் பண்ணுறவங்கள
அப்போ ப்ரொட்டஸ்ட் பண்ணுறவங்க எல்லாம் ரொம்ப நல்ல எண்ணத்துல தான் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் எப்படி அவங்களுக்கு அப்படி போகுது அப்படிங்கிறதுல கூட இருக்கிறக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன் மிஸ்கைடு தான் நான் சொல்கிறேன்.
மிஸ்கைட் பண்ணப்படலாம்.
அந்த எப்போ சி ஆர்எஸ்எஸ் உடைய மொத்த வேலையே மிஸ்கைடு தானே, அவன் பண்ணுற ஒரே வேலையே மிஸ்கைடு தான். இதில் என்னன்னா, ஆர்எஸ்எஸ் வந்து ஆர்எஸ்எஸ்குள்ளே மட்டும் இருந்தால் பிரச்சனையே கிடையாது. ஆர்எஸ்எஸ்ல வந்து அது ஒரு பிளானிங் ஏரியாவோ what ever அந்த மாதிரி ஏதோ ஒன்று வச்சுட்டு எல்லா இடத்துலையும் இருக்காங்கல்ல, எங்கே இல்லை சொல்லுங்கள், எந்த ஒரு இயக்கம் சொல்லுங்கள், அமைப்பு சொல்லுங்கள், அது ஒரு தலித்தியமாக இருக்கட்டும், ஒரு காங்கிரஸ் இயக்கமாக இருக்கட்டும், ஒரு பெரியார் இயக்கமாக இருக்கட்டும், கட்சிகளாக இருக்கட்டும், எந்த கட்சியை விட்டு வைக்க எல்லா கட்சியிலையுமே பீரோக்ராட்ஸ் லெவலில், ஜுரி ஜுடிஷியரி லெவலில், மீடியா லெவலில் அத்தனை இடத்துலையுமே வந்து அவர்களுடைய பிரதிநிதிகள் ஒரு கருத்தை வந்து விதைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
பியூரோக்ராட்ஸ் லெவலில், ஜுடிஷியரியில்
அவங்களுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு சாதகமான கருத்தை, செயலை, பாதையை அவங்க தொடர்ந்து விதைச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ எங்கேயோ நம்ம அதில் நம்ம வந்து கேரிய கேரி ஓவர் ஆகிட்டே இருக்கும். தொடர்ந்து வந்து பொதுஜன மக்களும் சம்டைம்ஸ் ஆக்டிவிஸ்ட்டும் கூட அப்படி பண்ணிகிட்டே இருக்கிறோம். India against corruption for example, நான்லாம் வந்து நான்லாம் போராட்டம் பண்ண ஆள் இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷனில் அப்படி நம்பி ஏமாந்து என்கிற அப்படின்லாம் சொல்லி நான்லாம் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் மோடிக்கு ஓட்டெல்லாம் போட்ட ஆள்.
அண்ணா ஹசாரே என்கிற
ஸோ அதனால் நம்ம தயவு செஞ்சு பொதுமக்களும் சரி தன்னார்வலர்களும் சரி தயவு செய்து நம்ம வந்து இவிஎம்னால தான் பிரச்சனை, இவிஎம்மை மாற்றிட்டா எல்லாம் சரியாக போயிடும்னு நினைக்காதீங்க. இவிஎம்மை இன்னைக்கு மாற்றிட்டு நீங்கள் வாக்குச்சீட்டை முறை கொண்டு வந்தீங்கன்னா கன்ஃபார்மாக வந்து ஆர்எஸ்எஸ் தொடர்ந்து வின் பண்ணுறதை நீங்கள் வந்து மாற்றவே முடியாது. Point one. சரி, அப்போ EVM சூப்பரா, EVM பக்காவா அப்படிங்கிறதுல பார்த்தோன்னா, இவிஎம்ங்கிறது என்னன்னா அதுவும் வாக்குச்சீட்டு முறை தான். நீங்கள் போய் குத்தும்போது நீங்கள் தப்பாக குத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது உங்கள் சாய்ஸை மாற்றுறதுக்கான ஒரு இது இருக்குது. அப்படிங்கிறதுனால இவிஎம்ல வந்து என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் அந்த சின்னத்தை பார்த்து அழுத்துறீங்க, அந்த மிஷின் கரெக்டாக அந்த சி நீங்கள் காங்கிரஸ்க்கு ஆ நீங்கள் காங்கிரஸ்க்கு ஓட்டு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க.
வேட்பாளருக்கு. ம்.
நீங்கள் அழுத்தின உடனே அது ஒரு சீட்டில் அந்த கை சின்னத்தை பிரிண்ட் பண்ணுது. பிரிண்ட் பண்ணி லைட் அடித்து உங்களுக்கு காமிக்குது, பார்த்துட்டியா நீ இதுக்கு தான் ஓட்டு போட்டியா அப்படின்னு சொல்லி அது காமிக்குது. அதை காமிக்கும் போது ஒருவேளை நான் வேற எதுக்கோ போட்டேன் தாமரைக்கு விழுந்துருச்சு, அல்லது வேற எதுக்கோ போட்டேன் ஏடிஎம்கேவுக்கு உழு விழுந்துருச்சு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அங்கேயே நீங்கள் கத்தலாம், அங்கேயே நீங்கள் அலறலாம். அந்த மாதிரி எங்கேயுமே இது வரைக்கும் நடந்ததில்லை. ஸோ நீங்கள் எதுக்கு கு அமுத்து அழுத்துனீங்களோ இவிஎம்ல அதுதான் உங்கள் கண்ணு முன்னாடி தெரியுது. தெரிஞ்சு அது பிரிண்ட் ஆகி உங்களுடைய வாக்குச்சீட்டு தான், உங்க அந்த சீட்டு அது போ அந்த பெட்டிக்குள்ளே அதுவே போட்டுக்குது. சரி, இப்போ உங்களுக்கு என்ன சந்தேகம் வரலாம்? அந்த பெ என்ன சொல்றது, அது அந்த பெட்டிக்குள்ளே தான் போட்டுச்சா, கரெக்டாக போட்டுச்சா, அல்லது வேற ஏதாவது பிரிண்ட் பண்ணி இவங்க போட்டுக்கிட்டாங்களா,
இல்ல கடைசியா மெஷின்ல எண்ணி சொல்றதும் அதுல இருக்கிறதும் ஒரே டேலி ஆகுதா?
டேலி ஆகுதா? ஸோ அதுக்கு தான் இந்த மிஷின்ல இருக்கிறதும் அந்த நீங்கள் போட்ட அந்த சீட்டுகளை எண்றதும் நடக்குது. எப்படி நடக்குதுன்னா ஒரு அஞ்சு பர்சன்ட்டுக்கு நடக்குது. ரேண்டமாக ஒரு அஞ்சு பர்சன்ட்டை எடுத்து நீங்கள் ஐ மீன் இந்த மிஷினில் இருக்கக்கூடிய எண்ணிக்கையும் அந்த நீங்கள் கையால் எண்ணக்கூடிய அந்த எண்ணிக்கையும் ஒன்றா, விவிபேட்டும் இவிஎம்மும் ஒன்றா அப்படின்னு சொல்லிட்டு எண்றாங்க.
விவிபேட்டும் இவிஎம்மும்
அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த அஞ்சு பர்சன்ட் சாம்பிள்லையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு தொடர்ந்து வந்து ஓகேன்னு சொல்லிட்டு தேர்தல் வந்து எண்றோம். இந்த எண்ற ப்ராசஸுமே எல்லா கட்சிகள் எல்லாருக்கும் முன்னாடி தான் வந்து பண்ணப்படுது.
ஏஜென்ட்ஸ்.
இப்போ வந்து இந்தியா கூட்டணி என்ன கேட்டிருக்காங்க, அதனால தான் இந்தியா கூட்டணி வாக்குச்சீட்டு முறை வேணும்னு கேட்கல. இந்தியா கூட்டணி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இவிஎம்ல இந்த விவிபேட்டை ஏன் அஞ்சு பர்சன்ட் மட்டும் எண்றீங்க, மொத்தமாக எண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் அது கூட உடன்படுறேன். நம்ம அந்த மாதிரி மொத்தமாக எல்லாத்தையும் எண்ணிட்டோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த எண்ணிங் எண்றதுமே மேனுவல் எண்ணிங் எண்றது தான். ஆனால் அதில் தெளிவாக இருக்குது, உங்களுக்கு தெளிவாக வந்து அந்த சின்னம் அழகாக பிரிண்டே ஆகி இருக்கு.
அதுல செல்லாத ஓட்டுன்னு சொல்ல முடியாது, செல்லாத ஓட்டுன்னு சொல்ல முடியாது.
அது அதில் செல்லாத ஓட்டோ ஏதோ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா மிஷின் அதை பண்ணுது பண்ணுது.
அந்த வேஸ்டேஜ் கரெக்டாக பண்ண பண்ணுது. ம்.
ஸோ இந்த ஒரு மெக்கானிசம் தான் இந்த evm அப்படின்னு சொல்லி பண்ணுது. ஸோ நீங்கள் அங்கேருந்து ஹேக் பண்ணிடலாம், இங்கேருந்து ஹேக் பண்ணிடலாம், எங்கே நீங்கள் ஹேக் பண்ணாலும் நீங்கள் குத்துற ஓட்டு வேற ஒரு சின்னத்துக்கு விழுது அப்படின்னா மட்டும்தான் அந்த ஹேக்கிங்க்கு ஒரு அர்த்தம் இருக்குது. நீங்கள் குத்துறது வேற ஒன்றுத்துக்கு விழுந்துச்சுன்னா உங்கள் கண்ணில் பார்க்கும்போது அது தெரியும் இல்லையா? அப்படி தெரிஞ்சு அது மாறி இருந்ததுன்னா நீங்கள் அங்கேயே சொல்லிடலாம். அப்படி மாறலை, அது கரெக்டாக தான் அது போட்டுருச்சு அப்படின்னா இது ரெண்டையும் கவுண்ட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் வந்துடும். ஒருவேளை இதில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுனாலும் இது ரெண்டையும் கவுண்ட் பண்ணி கவுண்டர் செக் பண்ணும்போது தெரிஞ்சிடும். ஸோ அதனால வந்து நம்ம ஃபோக்கஸ் வந்து நம்ம அதில் பண்ண தேவையில்லை. ஸோ இப்போ வந்து முக்கியமான ஒரு இடத்துக்கு வரோம். இது என்னன்னா, சரி இவிஎம்னால ஜெயிக்கலை, அப்போது பிஜேபி எதனால் ஜெயிக்குது? இதுதான் ரொம்ப முக்கியமான போர்ஷன். எதனால் பிஜேபி ஜெயிக்குது அப்படின்னா, இப்போ நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் வட இந்தியாவில் எல்லாரும் போய் அப்படியே மொத்த மொத்தமாக கொத்து கொத்தாக போட்டுறான், வட இந்தியாக்காரனுக்கு அறிவே இல்லை, அவன் வந்து படிக்கவே இல்லை, அதனால கொண்டு போய் யோசிக்காமல் மத பற்றுனால கொண்டு போய் போட்டுடுறாங்க அப்படின்னு இங்கே ரொம்ப பரவலாக நம்ம வந்து கேட்டுட்டு இருக்கிறோம். அது உண்மையா அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல. அந்த என்னதான் ஓட்டிங் நடந்திருக்குங்கிறத ஆக்சுவலாக பார்க்கணும்ல. இப்போ டுவெண்ட்டி நைன்டீன் எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் மொத்த வாக்காளர்கள் இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தோரு கோடி பேர், ரஃப்லி தொண்ணூத்தோரு கோடி பேர். அறுபது கோடி பேர் வந்து ஆக்சுவலாக வாக்கு போட்டிருக்காங்க. அறுபது கோடி பேர் வந்து போலிங் போலிங் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
போலிங்க்கு போல் பண்ணவங்க ஒன் தேர்டு போடல, போலான ஓட்டு அறுபது அறுபது கோடி, ஒன் தேர்டு வந்து ஓட் போடவே வரல.
தொண்ணூத்தோரு கோடி வாக்காளர்கள், அதில் வாக்கு செலுத்தியவர்கள், வாக்குச்சாவடிக்கு வந்து வாக்கு செலுத்தியவர்கள் வந்து அறுபது கோடி பேர்.
வாக்கு செலுத்தியவர்கள்
இப்போ இந்த அறுபது கோடியில பிஜேபிக்கு போட்ட வாக்கு இருபத்தி ரெண்டு கோடி தான். பிஜேபி வேணான்னு போட்ட வாக்குகள் வந்து முப்பத்தி எட்டு கோடி. ஸோ இப்போ மட்டும் இல்லை, எப்பவுமே சவுத் இந்தியா மட்டும் இல்லை, வட இந்தியாவுமே பிஜேபி வேணாம் வேணான்னு தான் ஓட்டு போடுது. அப்போ எப்படி ஜெயிக்குது? இந்த முக்கியமான கேள்வி. ஸோ முப்பத்தி எட்டு கோடி உங்களுக்கு எதிராக போட்டிருந்தாலும் இந்த தேர்தல் சிஸ்டம் எப்படி அப்படின்னா, முப்பத்தெட்டு கோடி உங்களுக்கு எதிராக போட்டிருந்தாலும் இருபத்தி ரெண்டு கோடி தான் உங்களுக்கு சாதகமாக போட்டிருந்தாலும் நீங்கள் எப்படி ஜெயிச்சவராக அறிவிக்கப்படுறீங்க அப்படின்னா, இருபத்தி ரெண்டு கோடிக்கு மேலே யாராவது ஒரு கூட்டணி கட்சி அல்லது கூட்டணி வாங்கியிருந்தா மட்டும்தான் நீங்கள் தோல்வின்னு உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதாவது நூறு பேரில் முப்பது பேர் பிஜேபிக்கு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முப்பத்தோரு ஓட்டு போட்டு தான் நீங்கள் வந்து பிஜேபியை வீழ்த்த முடியுமே ஒழிய, எத்தனை பேருக்கு நீங்கள் இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு மொத்தமாக வந்து எழுபது ஓட்டு நீங்கள் வேற யாருக்கோ பிரித்து பிரித்து போட்டிங்கன்னாலும் உங்களால் பிஜேபியை வீழ்த்த முடியாது. நீங்கள் போடும் ஓட்டு பிரிந்து கிடக்கும் போது பிஜேபியை வீழ்த்தவே முடியாது. நீங்கள் போடும் ஓட்டு மொத்தமாக காங்கிரஸ் கூட்டணிக்கு போட்டால் மட்டும்தான் இது பண்ண முடியும். இப்போ கா அது என்ன நீங்கள் காங்கிரஸ்ன்னு சொல்கிறீங்க, வேற எதுவும் பண்ண முடியாதா? அப்படி அப்படி பண்ண முடியாதான்னா முடியாது.
மல்டிபிள் பிளேஸ்.
ஏன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, நம்ம விரும்புகிறோமோ விரும்பலையோ, இன்னைக்கு ரியாலிட்டி இந்தியா முழுக்க நமக்கு வந்து ஒரு கட்டமைப்பை வச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரே கட்சி வந்து காங்கிரஸ் கட்சி. கடந்த அஞ்சு மாநில தேர்தலில் கூட அஞ்சு கோடி ஓட்டு வாங்கின கட்சி வந்து காங்கிரஸ் கட்சி. அப்போது ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரே கட்சி வந்து காங்கிரஸ். அதனால தான் காங்கிரஸை சுற்றி இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கட்சி சகோதரர்கள் வந்து சேர்ந்து இந்த பிஜேபியை டிஃபீட் பண்ணால் நம்ம இப்படி சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக வந்திருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து எவ்வளவோ You know எவ்வளவோ வேறுபாடுகள் கொண்ட கட்சிகள் கூட ஒன்றா வந்திருக்கும் போது, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கேரளாவில் எடுத்தீங்கன்னா கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் எலெக்ஷன் ஃபைட் பண்ணுறாங்க. அவங்களே ஒன்றா வந்து இந்த பிஜேபியை டிஃபீட் பண்ணணும்னா நாங்கள் ஒரே கூட்டணியில் வரோம் அப்படின்னு அவங்க வரும்போது மக்களாகிய நம்ம இன்னும் இன்னும் மிக முக்கியமாக வந்து நம்ம அந்த இந்தியா கூட்டணிக்கே நம்ம ஓட்டை போட்டால் மட்டும்தான் பிஜேபி டிஃபீட் பண்ண முடியும். விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, விஜயோட அப்பா கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, நான் சீமானுக்கு போடுறேன், நான் வந்து ஏடிஎம்கேக்கு போடுறேன், இப்படியெல்லாம் நம்ம போட்டோம்னா இது எதுவுமே பிஜேபி இல்லை தான். உங்களை பார்க்குற உங்களை பொறுத்த வரைக்கும் பிஜேபி இல்லாத ஒரு கட்சிக்கு தான் நான் போட்டேன், நான் பிஜேபிக்கு போடலைங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் இது எதுக்கு நீங்கள் போட்டாலும் அது பிஜேபிக்கு போடுறதுக்கு தான் சமம். அப்படி மட்டும்தான் எலெக்ஷன் ஒர்க் ஆகும். இன்னொரு விஷயம், இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த ராகுல் காந்தியுடைய நடைப்பயணம் மிகப்பெரிய அளவில் வந்து சக்ஸஸ் ஆயிருக்கு. ஸோ எனிவே ஃபார்ட்டி பர்சன்ட் ஓட்டு வந்துடும். இப்போ அஞ்சு மாநில தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து எல்லாத்துலேயும் சிங்கிள் ஹேண்டடாக காங்கிரஸே வந்து வாங்கியிருக்கு. ஸோ அதனால் கன்ஃபார்மாக ஃபார்ட்டி பர்சன்ட் ஓட்டு வந்து வந்துடும். அதுக்கு மேலே பிஜேபி வந்து ஒரு forty two, forty three, forty one and half இந்த மாதிரி ஏதோ ஒன்று தான் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம ஒர்க் பண்ண வேண்டியது வெறும் அந்த மூணு நாலு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா ஓட்டுக்கு தான். ஓகேவா? நம்ம போய் ஸ்க்ராட்ச்லேருந்து நம்ம வந்து எதையும் நம்ம ஒர்க் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு பார்க்குறதுக்கு பிஜேபி பெரிய மலை மாதிரியும் ஒரு டிஃபீட் பண்ண முடியாத ஒரு இது மாதிரியும் இருக்குது. அது உண்மை கிடையாது.
அது ஒரு பெர்செப்ஷன்.
ஆ அது வந்து அவங்களே கிரியேட் பண்ண ஒரு பர்செப்ஷன். அந்த மாதிரி உண்மையே கிடையாது. ஆக்சுவலாக நீங்கள் உத்தரப்பிரதேஷ், குஜராத் போன்ற எங்கே வந்து இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக இவங்க தாண்டா போடுறான் ஓட்டு அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய பகுதிகளில் கூட ஆக்சுவலாக அங்கே என்ன ஓட்டு விழுந்திருக்கு அப்படிங்கிறது எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டில் இருக்குது. அதை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். ஒரு பூத்துங்கிறது ஆயிரம் ஓட்டுங்க. ஒரு ஆயிரம் ஓட்டில் இரநூற்றி ஐம்பது ஓட்டுலேருந்து முந்நூறு ஓட்டுக்கு மேலே எங்கேயுமே பிஜேபி வாங்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. மீதி எழுநூறுலேருந்து எழுநூற்றி ஐம்பது ஓட்டு பிஜேபிக்கு எதிராகத்தான் இருக்குது, பிஜேபி இல்லாமல் தான் இருக்குது. இந்த எழுநூற்றி ஐம்பது ஓட்டில் முந்நூற்றி ஐம்பது ஓட்டு ஓட்டு போடவே வர்றதில்லை. மீதி நானூறு ஓட்டு இருக்குது. இந்த நானூறு ஓட்டு பிரிஞ்சு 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 விழுது. இந்த நானூறு ஓட்டு பிரியறதுக்கு பதிலாக இந்தியா கூட்டணிக்கு இருந்துச்சு போட்டோம் அப்படின்னு முந்நூற்றி ஒன்று வந்தால் கூட, நீங்கள் ரொம்ப சரியாக சொல்கிறீங்க, பிஜேபிக்கு முந்நூறு ஓட்டு போடுறாங்கன்னா முந்நூற்றி ஒரு ஓட்டு வாங்கினா கூட போதும் நமக்கு, தாராளமாக நம்ம வந்து ஸ்வீப்பாகவே வின் பண்ணிடலாம்.
முந்நூற்றி ஒன்று வந்தால் கூட
அந்த ரெண்டு மூணு பர்சன்ட் ஓட்டுக்கு கட்சிகள் உழைக்கணுமா அப்படின்னு கேட்டால், கட்சிகளால் நான் சொல்கிறேன், கட்சிகளால் மேக்ஸிமம் என்ன பண்ண முடியுமோ அதை வந்து கஷ்டப்பட்டு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இந்தியா கூட்டணியில் இது இப்படி போச்சு அப்படி போச்சு எல்லாம் நம்ம பேசலாம். ஆனால் அவங்க அவங்க வந்து முப்பது நாற்பது வருஷம் உட்காந்து ஒரு கட்சி தலைவராகவும் பல விதமான உழைப்பையும் போட்டிருக்காங்க. நம்ம அதை பண்ணலை, சரியா?
இதை மாதிரியெல்லாம் பண்ணி பல கட்சிகள் கொண்டு வந்த ஸ்கீம்ஸு, சட்டங்கள், திட்டங்கள், அதனுடைய பெனிஃபிட்டை தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம் மக்களா. ஆனால் அவங்க ஏதோ வந்து பயங்கரமாக கஷ்டப்பட்டு தான் அந்த கட்சிகளை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ அந்த ஒரு ஸ்டேஜில் அவங்க இந்த அளவுக்கு வந்திருக்கிறாங்கல்ல, இவ்வளோதான் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன். நம்ம கான்ட்ரிபியூஷன் என்ன, நம்ம கான்ட்ரிபியூஷன் என்னங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியம். இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சப்போஸ் பிஜேபி மூணாவது டைம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க சார், கஷ்டப்படுறது போ கஷ்டப்பட போகிறது காங்கிரஸ் கிடையாது, கஷ்டப்பட போகிறது டிஎம்கே கிடையாது, திருமாவளவன் கிடையாது, கஷ்டப்பட போகிறது இந்த கட்சிகளில் இருக்கக்கூடிய யாருமே கிடையாது. கஷ்டப்பட போகிறது நீங்களும் நானும் தான், சாதாரண மக்களாகிய நம்ம மட்டும்தான். ஸோ நம்மளை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இப்போ அதாவது மே மாதத்துக்கு அப்புறம் சிலிண்டர் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்க விரும்புகிறோமா, ஐநூறு ரூபாய்க்கு வாங்க விரும்புகிறோமா, அவ்வளவுதாங்க இந்த தேர்தலே. நம்ம வாழ்க்கையை பற்றினது தான் இந்த தேர்தல். நம்ம எல்லாத்துக்கும் உப்புக்கு வரி போட்டிருக்கான் பிஜேபி, குடிக்கிற தண்ணிக்கு வரி போட்டிருக்கான் பிஜேபி, உங்கள் அரிசிக்கு பருப்புக்கெல்லாம் காங்கிரஸ் ஒரு நாளும் வரி போட்டது கிடையாது, அதுக்கெல்லாம் வந்து வரி போட்டிருக்கான். ஸோ தொண்ணூற்றி மூணு சதவீதம் பொருட்களில் வரி போட்டிருக்கான். ஸோ இந்த மாதிரி நம்ம வரி கட்டி வரி கட்டிட்டு இருக்க போகிறோமா, அல்லது காங்கிரஸ் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு சதவீதத்திலிருந்து எழுபது சதவீதம் வரைக்கும் பல்வேறு காலகட்டங்களில் வந்து கார்ப்பரேட்ஸ் மேலே வரி போட்டது காங்கிரஸ். கார்ப்பரேட்ஸ் மேலே வரி போட்டுட்டு ஏழை எளிய மக்களுக்கு இல எவ்வளவு முடியுமோ வந்து விவசாயிகளுக்கு இலவச கரண்ட்டு, உரத்து மேலே மானியம், உணவு மானியம், இலவச அரசு பள்ளிகள், அணைகள், இந்த மாதிரி தான் வந்து பண்ணிட்டு இருந்துச்சு. ஸோ நமக்கு நான் நம்மளுடைய லைஃப்பை சேஃப்கார்ட் பண்ணிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு காங்கிரஸே பிடிக்காட்டாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நாம் தமிழர் கட்சி பிடிக்கலாம் சார், அல்லது உங்களுக்கு ஏடிஎம்கே பிடிக்கலாம், ஜெயலலிதா, எம்ஜிஆர் இவங்க எல்லாமே பிடிக்கலாம். ஆனால் இது ஸ்டேட் எலெக்ஷன் கிடையாது. இன்னைக்கு அவங்களுக்கு ஓட்டு போட்டு ஆக போகிறது ஒன்றுமே கிடையாது. இன்னைக்கு நம்மளை காப்பாற்றிக்கணும்னா நம்ம வந்து காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்கிறத தவிர வேற வழியே கிடையாது. சரி, இது நம்ம வாழ்க்கையை பற்றினது. அப்போ நம்ம என்ன செய்யணும், இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு போடவே வராமல் இருக்கிறோம்ல, அதுவாக இருந்துடக்கூடாது. மிக முக்கியமாக பிரதமரை தேர்ந்தெடுப்பது யார் வந்து ஓட்டு போடுறாங்களோ அவங்க கிடையாது, யார் ஓட்டு போட வரலையோ அவங்க தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து காங்கிரஸ் ஓட்டு போட நினச்சிங்க, அல்லது கம்யூனிஸ்ட் ஓட்டு போட நினச்சிங்க, ராகுல் காந்தி வரணும்னு நினச்சிக்கிட்டு ஏதோ ஒரு காரணத்தினால நீங்கள் வீட்டிலேயே உட்காந்துட்டீங்க, அல்லது வாக்குச்சாவடிக்கு வரலை, அல்லது ஊருக்கு போகணுமான்னு போகல, இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் வரலைன்னா நீங்கள் தான் ராகுல் காந்தியை தோக்கடிக்கிறீங்க, வேற யாரும் கிடையாது. ஸோ நம்ம கையில் இந்த வாக்குங்கிற இந்த பவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷ கஷ்டத்துக்கு அப்புறம், போராட்டத்துக்கு அப்புறம் பத்தாயிரம் பேர் உயிரை கொடுத்து இந்த வாக்கு அப்படிங்கிறது நம்ம கையில் வந்து கொடுத்துருக்காங்க. அதனுடைய மதிப்பு தெரிஞ்சு நம்ம ஒவ்வொருவரும் வந்து ஓட்டு போடணும். அதுக்கு ஓட்டு வேலிடாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், யாரெல்லாம் நமக்கு சாதகமாக போட மாட்டாங்களோ அவங்கள வந்து ரிமூவ் பண்ணுறது ரிமூவ் பண்ணுறதே வந்து ஓட் லிஸ்ட்லேருந்து ரிமூவ் பண்ணுறதே வந்து முப்பத்தெட்டு தொகுதிகளில் கிட்டத்தட்ட வந்து நடந்திருக்கு. ஸோ நம்ம தொகுதியில் நம்மை சுற்றிய இருக்கிற எல்லாருக்கும் ஓட் லிஸ்ட்டில் பேர் இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே ஆன்லைனில் இன்றைக்கி நீங்கள் பண்ணிக்கலாம். உட்கார்ந்த இடத்துல ஆன்லைனில் என்னவோ யூடியூப் பண்ணுறோம், என்னென்னவோ பண்ணுறோம். தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு என்னுடைய ஓட்டு எங்கே இருக்குது அந்த பூத்தை தெளிவு பண்ணிக்கணும். எனக்கு ஓட் லிஸ்ட்டில் பேர் இருக்கா இல்லையா. அப்புறம் என் குடும்பத்தில் யாருக்கெல்லாம் பதினெட்டு வயசு ஆயிருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா முப்பது நாள் தான் இருக்குது. இன்னும் முப்பது நாளைக்குள்ளே நீங்கள் ஓட்டர் ஐடி வாங்கினாதான், அப்ளை பண்ணாதான் அப்ளை பண்ணாதான் உங்களுக்கு வந்து இந்த தேர்தலில் வாக்கு செலுத்த முடியும். இல்லைன்னா வாக்கு செலுத்த முடியாது. அப்போது இந்த முப்பது நாள் தான் உங்களுடைய லாஸ்ட் எண்டு அப்படின்னு வச்சுக்கணும். நீங்கள் மே மாதம் எப்பயோ வருதுன்னு நினைக்காதீங்க. இந்த ஜனவரி மாதம், இந்த பிப்ரவரி மாதம் முடிவுக்குள்ளே நீங்கள் வந்து அதை பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு புது ஓட்டர் ஐடி வாங்கி கொடுக்கறது, உங்கள் வீட்டுக்கு யாராவது கல்யாணம் ஆன பொண்ணு வந்திருந்தாலோ அல்லது வந்து குடிபெயர்ந்து ஒரு இடத்துக்கு போயிருந்தாலோ அந்த இடத்துல நம்ம அட்ரஸாக மாற்றிக்கிட்டோமா, அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் நம்ம பேர் ஏற்றிக்கிட்டோமா, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பண்ணிட்டாங்களா? ஒன்றுமே தப்பு இல்லைங்க. ஒன்றும் பெரிய மலையெல்லாம் நம்ம பிடுங்கி போட வேண்டாம். சாயங்காலம் ஆஃபீஸ்லேருந்து வந்தோமா, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நம் ஒரு நம்ம தெருவை சுற்றி ஒரு பத்து தெரு இருபது தெருவில் எல்லாருக்கும் ஓட்டர் ஐடி இருக்கா, எல்லாரும் வெரிஃபை பண்ணியாச்சா, இந்த விஷயங்களை சரி பார்க்கறதுல நம்ம என்ன தேஞ்சு போக போகிறோம்? இதை தாராளமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம வந்து செஞ்சுக்கலாம். இது எல்லாமே கட்சிகள் தான் செய்யணும் அப்படின்னு பண்ண முடியாது. எம்பி தேர்தலில் அவங்களால பண்ணவும் முடியாது. இது மக்கள் நம்ம தான் செய்யணும். ஸோ இந்த விஷயத்த ஒன்று பண்ணிக்கணும். இன்னொரு விஷயம், இந்த பி டீம்னா என்ன அப்படிங்கிறத புரிதல் அதெல்லாமே பண்ணிக்கணும். தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி நேற்று வந்து விஜய் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இது வந்து யாருடைய யார் இதுக்கு பின்னாடி இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. ஏன்னா நிறைய பேஜஸ் எதெல்லாம் வந்து சீமானை ப்ரமோட் பண்ணிச்சோ, எதெல்லாம் வந்து பிஜேபி பி டீம்ஸை ப்ரமோட் பண்ணிச்சோ, அதே பேஜஸ் அதே சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் வந்து விஜயை வந்து ப்ரமோட் பண்ணுது. ஸோ இதை வச்சே நமக்கு இந்த பேட்டர்ன் வந்து தெரியும். எப்படி வந்து ரஜினிகாந்தை உட்கார வச்சுட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆர்எஸ்எஸ்காரங்க உட்காந்துட்டு அவர் ஐயோ சாமி என்னை ஆள விடுங்கன்னு போகிற வரைக்கும் அந்த டார்ச்சர் இருந்ததோ, அந்த மாதிரி இவருக்கு என்ன நடந்ததோ தெரில. இவர் மனமும் வந்து இவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்கலாம், அப்படி கூட எதுவுமே இல்லாமல் ஒரு லெட்டரை மட்டும் எழுதி வைக்கிற மாதிரி இருக்குது. அதில் இருக்கக்கூடிய அறுபதுக்கும் மேற்பட்ட பிழைகளை பார்த்தா அது யார் எழுதுனாங்களே தெரியாத அளவுக்கு ஒரு இதுவாக இருக்குது. ஸோ எந்த ஒரு கம்பல்ஷனில் யாரை என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். எத்தனையோ அரசியல் கட்சிகளையே இவங்க வந்து மிரட்டி உருட்டி இந்த அரசியல் நே இந்த தேர்தல் நேரத்தில் இவங்க பண்ணும்போது இந்த விஐபிஸும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை.
இல்லை.
எத்தனையோ விஐபிஸ் நமக்கு தெரியும், பாடகி சித்ரா, அவங்க இவங்க யார் யாரோ வந்து அவங்களுக்கு ஃபேவரபுளாக பேசிகிட்டு இருக்கும்போது இதுவும் அதனுடைய ஒரு ஆஸ்பெக்டாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
கண்டிப்பாக மேம், ஒரு குரூஷியலான விஷயம். அதாவது இது ஒரு கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி. நம்ம வந்து ஒரு சமூகமாக அல்டுகெதர் ஒரு சிவில் சமூகமாக எலெக்ஷன்ஸில் அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டிங் லிட்ரஸியை நோக்கி நகர்த்துவது என்பதும், சிஸ்டம்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இஃப்ஸ் அண்ட் பட்ஸாக இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நம்மளால் கான்ட்ரிபியூட் பண்ணி என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயங்களை என்ஷூர் பண்ணிக்க வேண்டிய பொறுப்பு மக்களுக்கும் இருக்கிறது. அவங்களே பண்ணிடுவாங்க அப்படின்னு அதை அப்போசிஷன் மேலே மட்டும் வச்சிடக்கூடாதுன்னு ஒரு ஆங்கிள் கொடுத்துருக்குறீங்க. EVM தொடர்பான பல விஷயங்கள், அதில் இந்தியா அலையன்ஸினுடைய அந்த ரெசல்யூஷன் எவ்வளோ முக்கியமானது, அதனுடைய கிளாரிட்டி எந்த அளவுக்கு அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறீங்க. உங்களுடைய நேர பகிர்க்கும் கருத்து பகிர்க்கும் ரொம்ப நன்றி ma'am.
Thank you thank you.